வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
அம்மா அம்மா,
என்னப்பா கூப்பிட்டியா?
ஆ பக்கத்து வீட்டு பசங்க டிவில கிரிக்கெட் மேட்ச் பாக்குறாங்க. நான் இப்போ டிவி பார்க்கணும்.
ஏண்டா உங்க அப்பா தான் கஞ்ச பிஸ்னாரியா இருக்கல்ல, அப்புறம் எப்படிடா டிவி பாப்ப? நானே கல்யாணமாகி இத்தனை வருஷத்துல டிவி பார்த்தது இல்ல.
ஆ இப்போ நான் டிவி பார்க்கணும்.
ஏய், என்னடா சத்தம் போட்டுட்டு இருக்க?
ஏங்க நம்ம பையன் டிவி பாக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
என்னது டிவி பார்க்கணுமா? அது எங்க அப்பன் காலத்துல வாங்கின டிவி. எங்க அப்பனும் பார்த்ததில்ல, நானும் பார்த்ததில்ல. உனக்கு டிவி பார்க்கணும்னா பக்கத்து வீட்டுல போய் பாரு.
அப்பா நான் இப்போ டிவி பார்த்தே ஆகணும்.
ஏங்க இப்படி கஞ்ச பிஸ்னாரியா இருக்கீங்க? நம்ம வீட்ல டிவி வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணா தேஞ்சு போவனு, யூஸ் பண்ணாம இருந்தா எப்படிங்க?
ஏண்டி, நம்ம வீட்டுல டிவி இருக்கு சரி, வாஷிங் மிஷின் எங்க இருக்கு?
ஆஹா, வாஷிங் மிஷின் சொன்னதே என்னதான், நான் தான் இந்த வீட்ல துணி துவைக்கிறேன்.
அப்பா நான் கண்டிப்பா இப்போ டிவி பார்க்கணும்.
டேய், உனக்கு டிவி பார்க்கணும் அவ்வளவுதானே?
ஆ ஆமா.
இரு வரேன். ரெடி? பப்பர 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 பை. இதான் டிவி பாரு.
என்னங்க இது, டிவில படம் காட்டுவீங்கன்னு நினைச்சா இப்படி வெறும் டிவியை காட்டுறீங்க?
டிவி பார்க்கணும் தானே சொன்னீங்க. டிவி இது, நீங்க பார்த்தாச்சு, போய் படுத்து தூங்குங்க.
ஆ நான் படுத்தா புழுக்கமா இருக்குது, எனக்கு தூக்கம் வராது. ஃபேன் ஆன் பண்ணா தூங்குவேன்.
ஓங்கி அரைஞ்சிடுவேன். போன மாசம் கரண்ட் பில் எவ்வளவு தெரியுமா? ஐம்பது ரூபாய். இப்ப நான் ஃபேனை போட்டா ஜாஸ்தி ஆயிடும், அதெல்லாம் முடியாது, படுத்து தூங்குடா.
என்னங்க இது, மினிமம் சார்ஜே ஐம்பது ரூபாய் தான், நம்ம எங்க கரண்ட் யூஸ் பண்ணோம்?
ஃபேனை சுத்தினாதான் நான் தூங்குவேன்.
ஃபேனு சுத்தணும் அவ்வளவுதானே?
ஆ
இரு வரேன்.
ஆ, ஃபேன் நல்லா சுத்துது, ஓகேவா?
சி, இவெல்லாம் ஒரு அப்ப கஞ்ச பிஸ்னரி. நான் போய் வெளியே தூங்குறேன்.
டேய், வெளியில போய் படுத்தாலும் நம்ம வீட்டு திண்ணையில படுக்கக்கூடாது, பக்கத்து வீட்டு திண்ணையில தான் படுக்கணும்.
ஏன்?
திண்ண தேஞ்சிரும், போடா.
சி, மானகட்ட ஜென்மமே.
வந்துட்டான் பையன், வெளியில போய் படுத்துட்டான்.
அதுக்கு என்ன?
ஒண்ணு இல்லம்மா, சும்மா பேச்சு கேட்டேன். எம்மா.
ஐயோ.
இவ்வளவு சொத்து சேர்த்து என்னடா பண்ண போற? எவனோ வந்து அடிச்சுட்டு போக போறான். போடா.
பங்காளி, இந்த பயலை கோணியில் அமைக்கிட்டு போய் உங்க அப்பங்கிட்ட குடுறா பணத்தைனா கொடுத்துருவான்.
என்ன ஏம்பா, இவங்க அப்பன் பெரிய கஞ்ச பையனா இருப்பான் போல இருக்க, தருவான்ற?
டேய், எவ்வளோ பெரிய கஞ்சனா இருந்தாலும் பயலை தூக்கிட்டு போயிட்டோம்னா அந்த பாசத்தில் அவங்க அப்பன் பணத்தை கொண்டாந்து கொடுத்து தாண்டா ஆகணும்.
ஓஹோ, ஒருவேளை இவனை தூக்கிட்டு போகும்போது முழிச்சிட்டான்னா?
அதுக்கு தான் உன் பாக்கெட்டில் ரெடியாக மயக்க மருந்து வச்சிருக்கே.
என் பேக்கெட்ல மயக்கம் இருந்தா ஏது?
உன் கர்ச்சிப்பை சொன்னேன்டா, அதை எடுத்துகிட்டு போய் அவன் மூக்கில் வச்சேன்னு வச்சுக்கேன், இந்த நாத்தத்தில் அவன் மயங்கிறது என்ன, மண்டையே போட்டாலும் போட்டுருவான்.
கர்ச்சிப்பா?
கூவத்தை விட மோசமான நாறுது, எடுத்துட்டு போடா அப்படியே.
என் கர்ச்சிப்புக்கு அவ்வளவு பவர் இருக்கா?
ஓ
சரி வா பங்காளி.
ஆ
அவங்க அப்பா பையனுக்கு சோறு ஊட்டி வளர்த்துறானா பீர் ஊட்டி வளர்த்துறானா? இவ்வளவு கிணமா இருக்கான்.
டேய், ஒரு லட்ச ரூபா பணம் வரப்போதில்ல, கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்தான், அவனை தூக்கிட்டு வா.
நீ தூக்குனா தெரியும், நான் தானே தூக்குறேன். சரி, இந்த பையனை எங்க வச்சு பணம் கேட்கலாம்?
வழக்கமாக படத்துல எல்லாம் கடத்திட்டு போனா திரிசூல மலை அடிவாரத்துல தான் வச்சு கேட்பாங்க.
அவ்வளவு தூரம் என்னால தூக்க முடியாது. வா வா.
ஆ டேய், ஏன்டா இப்படி பயப்படுற? வரட்டும், நான் பேசிக்கிறேன் இரு.
என்னமோ தூக்கிட்டு வராங்க
என்ன சார் வாய் மேல விரல வச்சு யோசிக்கிறீங்க? மூட்டையில ஒண்ணு இல்ல, வேணா திறந்து பாருங்க.
டேய், அவர் கேட்டார, நீ ஏன்டா முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு பதில் சொல்ற?
முன்னாலேயே சொன்னா திறக்க மாட்டாங்கப்பா.
சார். இவங்க மூச்சை பார்த்தா சந்தேகமா இருக்குது.
கரெக்ட். மூட்டைக்குள்ள என்ன இருக்கு?
அது
பையன்.
இது பையன், அதான் ஸ்கூல் பையன்களுக்கெல்லாம் முடி வெட்டணும் சார்.
என்னது
நாங்கள் சலூன் வச்சுருக்கோம் சார். பகலில் வந்து பகலில் வந்து முடியெல்லாம் கொண்டு போய் கொட்டினோம்னா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக நினைப்பாங்கல்ல, அதனால தான் ராத்திரியில் கொண்டு போய் கொட்டுறோம் சார்.
ஆ கரெக்ட்.
ஆமா, எத்தனை பேருக்கு கத்துட்டீங்க?
அது ஒரு இரநூறு இரநூத்தம்பது நானூற்றம்பது மைனஸ்.
அது? இங்க இருந்து மூட்டையை காணோம்.
இதோ இருக்க.
இங்க இருந்து மூட்டை அங்க எப்படி போச்சு?
ஐயோ, ஆரம்பத்துலேருந்தே அங்கே தான் சார் இருக்கு. அது இங்கே இருந்த மாதிரி உங்களுக்கு தோணி இருக்கு.
அப்ப மனப்பிராந்தியா இருக்கும்.
இல்ல ரம்மு.
என்னது இது? அம்மா.
இல்லை சார், இது நேற்று ராத்திரி இவன் ரம்மு சாப்பிட்டான், அதை பற்றி சொல்கிறான்.
ஓ அப்படியா? அங்க இருந்து மூட்டை எப்படி இங்க வந்தது?
இதோ இங்க இருக்க.
அப்ப அங்க இருந்தது
இதான் அங்க இருந்தது.
என்னையா குழப்பறானுங்க, விட்டலாச்சாரியார் படம் மாதிரி மூட்டை இடம் மாறிட்டே இருக்கே.
ஆமா சார், உள்ள குட்டிச்சதா இருக்கு.
இல்லை சார், எப்போ பார்த்தாலும் இவனுக்கு கிண்டல் தான். உள்ள நிறைய முடி இருக்குல்ல சார், அது காத்துல பறந்து பறந்து மூட்டை இடம் மாறிக்கிட்டு இருக்கு.
ஓ, போலீஸ்காரனா எல்லாத்துக்கும் சந்தேகப்படணும், அதனாலதான் கேட்கறேன்.
Very good. ஆ சார், என்ன சார் தேவையில்லாமல் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
திறந்து காட்டுங்க, நம்புறேன்.
அப்படி எங்களுக்கு அவசியம் இல்லை சார். நீங்களே திறந்து பார்த்துட்டு கொண்டு போய் குப்பையில் கூட்டிட்டு போங்க.
டேய் எங்கடா போத?
ஆ இந்த பாருங்க, வாடா போடான்னு பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. யூனிஃபார்மில் இருக்கீங்க, அதுக்காக மரியாதை கொடுக்குறோம். போலீஸ் உங்கள் நண்பனுங்கிறாங்க, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க.
தா கொஞ்சம் கோச்சிக்காம தந்து கத்துறீங்களா?
டேய் திறந்து காட்டு, முடி வரைக்கும் திற.
இப்போ நம்புறீங்களா சார்?
நம்புறேன். முடிதான், தள்ளின்னு கிளம்புங்க.
சரி சார்.
சார் சீக்கிரமே ஐஜி ஆயிடுவார்ல.
Follow me.
ஐஜி ஆயிடுவாங்க அப்படின்னு என்ன?
இதுக்கெல்லாம் உனக்கு இப்போ விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுடா.
சரி, ஒரு கோட்டை அடிக்கலாமா?
வா அடிக்கலாம்.
ஆ, என்ன அவன் போயிட்டே இருக்கான்.
டேய்
டேய் ரைட்டை கட் பண்றா.
டேய், பையன் வாயில இருந்த துணியை கண்டா.
டேய் எங்கடா அந்த துணி?
தின்னுட்டேன்.
துணியே தின்னுட்டியா? ஏன்டா தின்ன?
ஆ பசிக்குது, ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்னு தோணும் இல்லையா?
பங்காளி, பையனுக்கு பசிக்குதான், நீங்க போய் ஒரு ஆ பிரியாணி வேண்டாங்க.
பிரியாணி வேணாம்,
சரி, பையன் வெஜிடேரியன் போல் இருக்கு, போய் ஒரு பொட்டலம் தயிர் சாதம் வாங்கிட்டு வந்துரு.
தயிர் சாதமும் வேணாம்,
டேய் என்னடா இது, தயிர் சாதம் வேணான்ற, பிரியாணி வேணான்ற, வேற என்னடா வேணும்?
ஒரு பாக்கெட்டு பல்பு வேணும்.
ஆ, என்னது பல்பமா? அட அல்பம், இந்த சிலேட் எழுதுவாங்களா அதான்?
ஆ ஆ அதான் அதான்.
டேய் ஏன்டா பலப்பமெல்லாம் தின்னுக்கிட்டு இருக்க? பிரியாணியோ தயிர் சாதமா வாங்கி தரேன், அதை தின்னுடா.
ஆஹா பல்பு தான் வேணும். இது பார், பல்பு வரலன்னு வச்சுக்க எங்க அப்பா கிட்ட இந்த பணம் வராது.
ஏண்டா பணத்துக்காக தான் உன்னை கடத்தணும்னு உனக்கு எப்படா தெரியும்?
எத்தனை படத்தை மொத்தம் மாதிரி திருட்டு வீசிடி பாட்டிருக்கேன். ம் போன கொடு.
மிரட்டுறான்.
எவ்வளோ கேட்டாலும் எனக்கு ஆயிரம் ரூபாய் சேர்த்து கேளு.
சரி
ஆ ஆ ரெண்டாவது பேசு.
கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்கன்றாங்கடா.
கேளுங்க கேளுங்கன்னு அவனே கேட்கறானே, கேட்டு தொலை.
ஆ ஆயிரம் ரூபாய் பேர் சேர்த்து கேளு.
உங்க பையனை நாங்க கடத்தி வச்சிருக்கோம். ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் உங்க பையனை விடுவோம். சூரியன் எஃப்எம்மா?
என்னது? டேய் ராங் நம்பரை கொடுத்துருக்க.
ஆ ராங் நம்பரா?
டேய் மிதிராமன.
ஒரு ஜீரோ வந்துட்டா போன கொடு. ஆ இப்ப கரெக்டா இருக்கும். பேசு பேசு.
ஹலோ
ஹலோ, வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா? நான் தான் கடத்தல்காரன் பேசுறேன்.
முன்ன பின்ன கட்டு இருக்கியா? ஈடு அழிச்சுட்டு பார்த்தா எவன் பணம் கொடுப்பா? நல்லா விரட்டி கேளியா?
ஹலோ, நான் கடத்தல்காரன் பேசுறேன். உங்க பையனை கடத்தி கொண்டாந்து கட்டி வச்சிருக்கேன். உங்க பையனை உயிரோட பார்க்கணும்னா மரியாதையா ஒரு லட்சம் ரூபா பணம் கொடு.
ஏன் பலப்போ
என்னடா இவன் ரொம்ப தொந்தரவா இருக்கான், இப்ப தானடா பேசிக்கிட்டு இருக்கா, சும்மாரா. ஒரு லட்சம் ரூபா பணம் கொடுத்தாதான் உங்க பையன் உயிரோட வருவான். இல்ல
அவனை நீங்களே வச்சுக்கங்க, பத்து பைசா தர முடியாது.
என்னடா இது, பத்து பைசா கூட தர முடியாதுன்றான்.
சரி சரி, என் பணத்தை ஆயிரம் ரூபாய் கேளு.
நம்ம பத்து பைசா கூட தர முடியாதுன்றாங்க, ஆயிரம் ரூபாய் கேட்க சொல்றான். கேட்டு பார்ப்போம் எதுக்கும். ஹலோ, ஒரு ஆயிரம் ரூபாயாவது கொடுங்க.
ஆயிரமா? <laughs> ரெண்டாயிரம் ரூபாய் நான் தரேன், அவனை கொன்னுடுங்க.
என்னையா பெத்த புள்ளைய கொல்ல சொல்ற?
அவன் என் பையன் இல்லைங்க, என் பொண்டாட்டியோட பையன்.
என்னையா குழப்புற?
அந்த பையன் என் பொண்டாட்டியுடைய முதல் புருஷனுக்கு பிறந்தவன்.
ஹலோ ஹலோ ஹலோ, வச்சுட்டான்டா. அவன் என்னடா இவனை தான் புள்ளையே இல்லைன்றான்.
அவ ஒரு கஞ்சா பிசினாரி, கல்யாணம் ஆகி புள்ள போட்டு சொல்லுவாமுன்னு என்னையும் எங்க அம்மா ஓட்டுன்னு வந்துட்டான்.
ஐயா ரொம்ப இல்லை அசிங்கமா இருக்கு. இப்ப என்னடா பண்றது?
ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு போன் பண்ணு, எங்க அம்மா ஒரு புதுசா வெளியே போயிடுவான். லேடிஸ் சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்போம்.
ஹலோ
ஹலோ, ரவியோட அம்மாவா?
ஆமாங்க.
உங்க குரல் ரொம்ப நல்லா இருக்கு.
அடச்சி,
நான் கடத்தல்காரன் பேசுறேன். உங்க பையன் ரவியை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன். உங்க பையனை உயிரோட பார்க்கணும்னா மரியாதையா ஒரு லட்சம் ரூபா கொடுங்க.
ஐயோ, அவ்வளோ பணமா? ஐயோ, ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்கு. என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைங்களே.
என்னடா ஒரு லட்சம் ரூபா இல்லைன்றாங்க?
அப்படியா? போன கொடு. ஹலோ அம்மா, கொலை பண்றோம்னு சொல்றாங்கம்மா. பீரோவில நல்ல விட்டு பணம், அதான் அப்பா விட்டாருல்ல ஒரு லட்ச ரூபாய், அது கொண்டு வா.
சரிடா கண்ணா, அவங்க கிட்ட கொஞ்சம் போன கூட.
ஆ சரி சரி, இந்தா.
கேட்டீங்களா உங்க பையன் சொன்னத? நாங்க ரொம்ப மோசமானவங்க. ஆ, இன்னைக்கு ராத்திரி சரியா ஏழரை மணிக்கு.
ஏழரைக்கெல்லாம் வர முடியாதுங்க, எனக்கு டிவில மெட்டி ஒலி சீரியல் பார்க்கணும்.
மெட்டி ஒலி பார்க்கணுமா? ம் சரி, அப்போ ஒன்பதரை மணிக்கு.
அதுவும் முடியாதுங்க, எனக்கு அண்ணாமலை பார்க்கணுமே.
அண்ணாமலை பார்க்கணுமா? சரி, அந்த ஒன்பதே முக்கால் விளம்பர இடைவேளையில கொடுத்துருங்க. நீங்க வர வேண்டாம், நாங்களே உங்க வீட்டு தோட்டத்துக்கு வந்து வாங்கிக்கிறோம். போலீஸ்ல கீலீஸ்ல சொல்லி அவங்கள கூப்பிட்டு எங்களை புடிச்சு கொடுக்கணும்னு பாத்தீங்க, பையன் அரட்டை அரங்கத்துல அழுவான், ஜாக்கிரதை. நாங்க மோசமானவங்க.
உனக்கு பணம் தானப்பா வேணும், என் பையனை ஒன்றும் பண்ணிடாதீங்கப்பா, கண்டிப்பா நான் பணம் கொடுத்துட்றேன்.
ஆஹா, பணம் கொடுக்க தயாராயிட்டியா? ம்.
ம் டேய், பையனோட உயிர் முக்கியம் இல்லை, சீரியல் தான் முக்கியம்ன்றாங்க. இன்னைக்கு பல குடும்பங்கள் இப்படிதான் இருக்கு.
இங்க பாருங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரியே பாம்பு ரெடி பண்ணி பெட்டிக்குள்ள வச்சுட்டேன். நீங்க தூக்கி போட்ட ரெண்டாவது செகண்டே பாம்பு வெடிச்சிரும், ஜாக்கிரதை.
சரி சரி, நீ போப்பா, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கம்மா.
எனக்கு தெரியாம வீட்டுல இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்க போறியா? சிறுக சிறுக நான் சேர்த்த பணத்தை சீரழிக்க போறியா? விட மாட்டேன்.
எங்க இவங்களை காணோம்? சீக்கிரமா போய் சீரியல் வேற பார்க்கணும்.
சரி, எங்க அம்மா வந்துட்டாங்க, பிசினஸ் பேசுவோம்.
என்னத்த புதுசா பிசினஸ் பேசுறது? அதான் உனக்கு ஏற்கனவே ஆயிரம் ரூபா தரோம்னு சொல்லியிருக்கோம்ல.
ஆ, அந்த கடையில எங்க வேணாம், ஒரு லட்சத்தை மூணா பிரிக்கணும்.
என்னடா ஒரு லட்சத்தை மூணா பிரிக்கணுன்றா தூக்கி போட்டு மிரிச்சிட்டுமா?
எப்பா பணம் வேணும், கம்முன்னு அனுப்பு.
இந்த பார், ஒரு லட்சத்தை மூணா பிரிக்கிற கதையெல்லாம் வேணாம். உனக்கு ஆயிரம் ரூபா தரோன்னு இருக்கும், மேற்கொண்டு ஒரு ஆயிரம் ரூபா தரோம், ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு குடு குடுன்னு உங்க அம்மாட்ட ஓடிவிடு.
ஆ சே, ரெண்டு பேரும் ஒன்னா கஞ்சிடுங்க.
ஆ
சரி, அம்மா கிட்ட பணம் கேளு.
அம்மா,
ஆ ஏங்க உங்க பையன் பணம் கேட்க சொல்றான்.
டே சும்மாரா. அம்மா, உங்க பையன் தான் இருக்கான், மரியாதையா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டு பையனை மீட்டுங்க.
ஆ, ஒரு லட்சத்து ரெண்டாயிரமா? ஏன் ஆயிரம் ரூபாய் சேர்த்து கேக்குறீங்க?
ஆ லேட்டா வந்தீங்கல்ல, அதனால ஆயிரம் ரூபா ஃபைனு.
முதல்ல பையனை அனுப்புங்க, அப்புறமா பணம் தரேன்.
ஆ சேலம் சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா. நானும் கேட்குறவன் கேன பையனா எலி ஏரோப்ளேன் ஓட்டும்.
எலி எப்படி ஏரோப்ளேன் ஓட்டும்?
ஏச்சி, இப்போ அது ரொம்ப முக்கியமா? இந்த பார், இந்த கதையெல்லாம் எங்ககிட்ட வேணாம். மரியாதையா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அப்படி ஓரமா வைங்க, பையனை அனுப்புறோம். இல்ல தூக்கி போட்டு மறிச்சிருவோம்.
ஆமா போடா, வாங்கிட்டு வாடா.
உங்களை நான் எப்படி நம்புறது?
நம்பிக்கை இல்லைன்னா உங்க பையனை கேளுங்க.
ஆ அம்மா, இங்க ரொம்ப நல்லவங்கம்மா, எனக்கு பழ பழம் வாங்கி கொடுத்தாங்க.
ஆ
சரி சரி, உங்களை நான் நம்புறேன். இந்த பணத்தை நான் தூக்கி போடுறேன், என் பையனை அப்படியே தூக்கி போடுங்க.
இந்த கதையெல்லாம் இங்க வேணாம். நீங்க பணத்தை தூக்கி போடுங்க, இன் பிட்டிங்ல உங்க பையன் ஓடி வருவான்.
ஆ, என்னோட ஃபங்க்ஷனு.
ஏய், அது ஃபங்க்ஷன் இல்லடா, கமிஷன்டா.
ஆ, அப்ப என்னோட ரெண்டாயிரம்
ஐயோ தர்றோம்டா, மணி ஆர்டர்ல அனுப்புறோம் போ.
அட்ரஸ் தெரியுமா?
ஏன்னா டேய், உன்னையே திரும்ப அட்ரஸ் தெரியாதா?
ஆ
போடா
கன்ஃபார்மா தெரியுமா?
டேய் போடா,
போடா.
ஐயோ ஐயோ, காலால அபிஷேகம் பண்ணாங்கப்பா.
கேள்வி கேட்குறான்.
பொட்டிய தூக்கி போட்டா.
பங்காளி வா, பொட்டி எடுக்கலாம்.
அம்மா!
பங்காளி
ஐயோ, இது ஏதோ கோயில்பட்டி வீரலட்சுமி பார்ட்டி போல் இருக்கு. ஆகா காகா எஸ்கேப்பு.
அதேதான், வா ஓடி போயிடலாம்.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.